ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் தங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் ஏசாயா அதிகாரம் ஒன்று இறைவசனம் பத்தொன்பது மற்றும் இருபது. மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். மாறாக இணங்க மறுத்து எனக்கெதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணமாய் வாளுக்கு இரையாவீர்கள். ஏனெனில் ஆண்டவர் தாமே இதை கூறுகின்றார். ஜெபம். தாயின் கருவில் எங்களை உருவாக்கும் முன்பே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு கீழ்ப்படிந்து உம் சித்தத்திற்கு எங்களை ஒப்புக்கொடுத்து உம் கட்டளைகளை கடைபிடித்து உமக்கு இணங்கி வாழ எங்களுக்கு அருள் புரியும். நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கும் அனைத்து நற்கனிகளையும் சுவைக்க எங்களுக்கு வரம் தாரும். ஆமீன்.